So test number question number twenty seven, simple interest, compound interest. இதில் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் நம்ம சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதில் இந்த இருபத்தி ஏழாவது கேள்வி, பன்னிரெண்டு சதவீத தனி வட்டியில் மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபதுக்கு ஆகும் ஒரு கடனை அடைக்க மூன்று வருட சம தவணை என்ன? What equal annual instalment discharge a debt of rupees seven thousand five sixty due in three years at twelve percentage simple interest. So இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. இது வந்து ஒரு தனி வட்டி கணக்கு. மூணு வருஷத்துல நீங்க ஏதோ ஒரு தொகை வாங்கியிருக்கீங்க, அந்த மூணு வருஷத்துல வந்து அது ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபா ஆகுது. சரிங்களா? மூணு வருஷத்துல ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபா. சப்போஸ் நீங்க மூணு வருஷம் கட்டாம இருந்தீங்க அப்படின்னா கடைசியில மூணு வருஷம் முடிவுல வந்து ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபா நீங்க கட்டணும். அதுக்கு பதிலா என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து மூன்று வருட சம தவணையாக கட்டுறாங்க. ஸோ இதை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப வெரி ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம். நீங்க பேங்க்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இஎம்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஈக்குவேட்டட் மந்த்லி instalment. அப்போ மந்த்லி சம தவணையா கட்டி கடைசியில் அதை முடிஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தை பொறுத்த வரைக்கும் மூணு வருஷம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் இருக்காது. இதே நீங்க ஹவுசிங் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா இஎம்ஐ, அல்லது வந்து ஒரு ஆட்டோமொபைல் வாங்குறீங்க அதுக்கு இஎம்ஐ அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் அல்லது மாசமா இருக்கலாம், சம அளவு தொகையை கட்டுவீங்க. முடிவுல வந்து பாத்தீங்கன்னா கடன்ல இருந்து நீங்க வெளியே வந்துருவீங்க. அப்போ இது இதோட சம தவணை என்ன அப்படின்னு திரும்ப சொல்றேன். இந்த ப்ராப்ளத்தை நீங்க ஏதோ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, மூணு வருஷத்துல அந்த கடன் தொகை இந்த மாதிரி ஆயிடும், ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஆயிடும். அந்த ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய் நான் கடன் மூணு வருஷம் கட்டாம இருந்தீங்கன்னா கடைசியில ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபா கட்டி தான் முடிக்கணும். ஆனா இது என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க இடையிலேயே மூன்று வருடமும் வந்து பாத்தீங்கன்னா சம அளவு தொகையா கட்டுறீங்க. அப்ப கட்டும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது பை த்ரீயை விட அது கம்மியா இருக்கும். ஸோ அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மேத்தமேட்டிக்கல் காமன்ஸ். ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது பை த்ரீ போட்டீங்கன்னா ஒரு ஒரு நம்பர் வரும் தெரியுங்களா? அதை விட இந்த தொகை வந்து ஆன்சர் வந்து கம்மியா இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் நமக்கு ஸ்ட்ரைக் ஆகக்கூடியது. நான் அந்த மூன்று சம தவணை கட்டுரையில மூன்று வருடங்களை சம தவணை கட்டுரையில அது எனக்கு என்னன்னு தெரியாது. அதை நான் வந்து பாத்தீங்கன்னா கே அப்படின்னு வச்சுக்க போறேன். இந்த கே என்னன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அந்த கே என்னன்னு கண்டுபிடிக்கணும். நமக்கு தெரியும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா என்ன அப்படின்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். இந்த simple interest formula P N R by hundred அப்படிங்கிறது வட்டி மட்டும்தான் கொடுக்கும், அதுல அசல் சேராது. அப்போ ஒரு தொகை என்னவாக ஆகும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா P N R by hundred plus X. சரிங்களா? ஸோ இன்னும் அந்த ப்ராப்ளத்தை நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரம்பம் ஜீரோ, இது ஒன்று அப்படின்னா ஒரு வருட முடிவுன்னு அர்த்தம். இது ரெண்டாவது வருட முடிவுன்னு அர்த்தம். இது மூணாவது வருட முடிவுன்னு அர்த்தம். ஜீரோங்கிறது என்னதுன்னா ஆரம்பம். சரிங்களா? ஸோ இது வந்து ஆரம்பம். அப்போ இதான் ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூணு வருடம். மூணு வருடம் முடிவுல நான் வாங்கின ஒரு கடன், அது என்ன கடன் அப்படிங்கிறது தேவையில்லை. இங்கே நான் ஒரு தொகையை வாங்கினேன். அது வந்து மூணு வருட முடிவில் என்னவா ஆக போகுது அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபதாயிரம். இதை நான் மூன்று முறை பே பண்ணுறேன். மூன்று ஈக்குவல் instalment ல பே பண்றேன். முதல் வருடத்துல, அதாவது முதல் வருடத்துல கே பே பண்றேன், அடுத்த வருடத்துல கே பே பண்றேன், கடைசியா முடிக்கும் போது கே பே பண்றேன். கே பே பண்ணி இதுல இருந்து கடன்ல இருந்து வெளியே வந்துட்டேன். சரிங்களா? இந்த கே என்ன அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஸோ உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்றேன். எக்ஸாம்ல இந்த ப்ராப்ளத்தை வந்து you can solve in forty seconds. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த ஆப்டிடியூட் ப்ராப்ளமும் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் சால்வ் பண்ணிடலாம். இதுவும் அதே மாதிரி தான். இதே மாதிரி தான் இப்போ தனி வட்டி, இதே மாதிரி இதுலேயே நம்ம டெஸ்ட்லேயே வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்க்கு ஒன்று கேட்டிருக்கோம், அதையும் நம்ம சால்வ் பண்ண போகிறோம் டீட்டெயில்டாக. அப்போ இங்க பாருங்க, இந்த கே நீங்க ஒரு அமௌண்ட் கே பண்ணீங்கல்ல, இந்த கேக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நீங்க பே பண்ண இந்த அமௌண்ட் இருக்குல்ல, இந்த கேக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு. அப்ப இந்த கேக்கு ரெண்டு வருட வட்டி, இந்த கேக்கு ஒரு வருட வட்டி பிளஸ் கே, இதெல்லாம் சேர்த்தா ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது வரணும். புரியுதா? ஸோ இந்த தொகையை நீங்க கட்டுறீங்க தெரியுங்களா? அந்த கே, இந்த கேக்கு ரெண்டு வருட வட்டி, இந்த கேக்கு இது வேணா ஒரு வருடம் தான் இருக்கு, ஒரு வருட வட்டி பிளஸ் கே, இது எல்லாத்தையும் சேர்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது வரணும். ஸோ இதுதான் லாஜிக். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேக்கு ரெண்டு வருட வட்டி. அப்போ கேக்கு ரெண்டு வருட வட்டி இல்லை, வட்டி கிடையாது, தொகை, மொத்த தொகை. இந்த கே இந்த ரெண்டு வருடத்துல என்னவாகும், இந்த கே பிளஸ் வட்டி, இந்த கே பிளஸ் ஒரு வருட வட்டி பிளஸ் கே ஈக்குவல் டு ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது. சரிங்களா? ஸோ இதை எப்படி போடுறோம்? அப்போ கேக்கு ரெண்டு வருடம் அப்படின்னா மொதல் ஒரு கே பிரின்சிபல் பிளஸ் இதுக்கு ரெண்டு வருட வட்டி. அப்போ கே இன்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் ரெண்டு பை ஹண்ட்ரட் பிளஸ் இப்போ இந்த கேக்கு ஒரு வருடம், அப்போ plus K plus K into பன்னெண்டு இன்ட்டு ஒன்று பை ஹண்ட்ரட் ப்ளஸ் ஃபைனலாக நான் கட்டக்கூடிய அந்த கே, இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது வரும். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் சிம்பிளி இப்போ எக்ஸாமில் நீங்கள் தான் போட போறீங்க. இதெல்லாம் நான் எக்ஸ்பிளனேஷன் பர்பஸ்க்கு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். எக்ஸாமில் இதை போட போறீங்க, அடுத்த லைனில் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க உடனே. எனி டவுட் புரியலன்னா கேளுங்க, ஒரு தடவை திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ திரும்ப ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடன் வாங்கியிருக்கேன். அந்த கடன் மூணு வருஷத்தில் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா ஆகுது. இந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயை நான் மூணு வருஷம் கழித்து அடைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு பேமெண்ட்டாக ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் போ போட்டு பே பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் நான் என்ன ஸ்கீமில் அப் பண்ணுறேன் அப்படின்னா மாதம் மாதம் பே, வருஷம் வருஷம் பே பண்ணுறேன். வருஷம் வருஷம் ஒரே ஈக்குவல் அமௌண்ட்டாக பே பண்ணுறேன். அப்போ அந்த ஈக்குவல் அமௌண்ட்டாக பே பண்ணுறது இந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா கடனை அடைக்கணும். அப்போ இது வந்து ஆரம்பம், நான் கடன் வாங்கின ஒரு தொகை.
ஒரு வருஷம் முடிவில் கேங்கிற அமௌண்ட்டை பே பண்ணுறேன். அடுத்த ரெண்டாவது வருஷம் முடிவில் கேங்கிற அமௌண்ட்டு பே பண்ணுறேன். அடுத்த மூணாவது வருஷத்துல கேங்கிற அமௌண்ட்டை பே பண்ணி முடிச்சிடுறேன். அப்போ எனக்கு மொத்த கடன் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாயை இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் அந்த ஒரு கே பே பண்ணுறேன் தெரியுங்களா? அப்போது ஏதோ ஒரு தொகை ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் ஆகுது. இதான் என்னுடைய கடன் கடைசி தொகை. நான் வந்து முதல் வருட முடிவில் கே பே பண்ணியிருக்கேன். அப்போ அந்த கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருட அந்த வட்டி ப்ளஸ் கே, அதுக்கப்புறம் இன்னொரு கே கட்டுறதுல இந்த கே ப்ளஸ் ஒரு வருட வட்டி ப்ளஸ் கடைசியாக கட்டுற கே, இதெல்லாம் சேர்த்தா இந்த ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய் வரணும்ல, அதை தான் போட்டிருக்கேன். கேயோட ரெண்டு வருட தொகை என்னது அப்படின்னா கே ப்ளஸ் கேயோட தனி வட்டி. கேயோட ஒரு வருட தொகை என்னதுன்னா கே ப்ளஸ் கேயோட ஒரு வருட வட்டி ப்ளஸ் மூணாவதுல ஒரு கே, இதை பே பண்ணால் ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது ஆகுது. அவ்வளோதான். இதுல இருந்து find the value of K. Three K plus இங்கே பாருங்க பன்னெண்டு இருபத்தி நாலு, இங்கே பன்னெண்டு இருபத்தி நாலு பன்னெண்டு முப்பத்தாறு. இப்போ முப்பத்தி ஆறு K by hundred is equal to எழுபத்தஞ்சு அறுபது. ஸோ அப்போது இதுல இருந்து நான் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நான் வந்து கேவோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். இதை நீங்கள் இங்கே கூட அடிச்சுக்கலாம், நாலால் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா முதல் நூறுன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட அடிச்சுக்கலாம். ஸோ அப்போ இங்கே ஒரு நூறு இன்ட்டு மூணு முந்நூறு, முந்நூற்றி முப்பத்தாறு, முந்நூற்றி முப்பத்தாறு K by hundred is equal to ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அப்போ what is the value of K? கேங்கிறது என்னதுன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது into hundred divided by three thirty six. அவ்வளோதான். இதை அடிங்க, அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கேயோட மதிப்பு கண்டுபிடிச்சிடும். அடிச்சு சொல்லுங்க, படிப்படியாக அடிங்க, சரிங்களா? இதை வந்து நாலால் அடிக்கலாம். ஸோ ஏன்னா இதில் கடைசி இரண்டு இலக்கம் நாலால் வகுப்படும். அதனால் நாலால் அடிச்சிங்கன்னா எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, மீதி பதினாறு, நாலாங்கு பதினாறு. ஸோ இதை நாலால் அடிக்கலாம். ஒரு நாள் நாலு முப்பத்தஞ்சு, எட்டு நான்கு முப்பத்தி ரெண்டு, மீதி முப்பத்தாறு, ஒம்பது நான்கு முப்பத்தாறு. அதுக்கப்புறம் இதை மூணு நாளையும் அடிக்கலாம், அதே மூணால் அடிக்கலாம், ரெண்டாலையும் அடிக்கலாம். சொல்லப்போனால் அப்போது ரெண்டாலையும் அடிக்கலாம், மூணாலையும் அடிக்கலாம். அப்போ என்ன பண்ணலாம், ஆறால் அடிக்கலாம். அப்போது ஓர் ஆறு ஆறு, மீதி இருபத்தி நாலு, நாலாறு இருபத்தி நாலு. இது ஆறால் அடிக்கலாம், மூவாறு பதினெட்டு, ஓராறு ஆறு முப்பது, ஐயாறு முப்பது. அடுத்து இது ஏழால் அடிப்படுங்க, நாலு ஏழு இருபத்தெட்டு, இருபத்தெட்டா முப்பத்தஞ்சு, அப்போ ஐஏழு முப்பத்தஞ்சு. அப்போ இதை ஏழால் அடிச்சிங்கன்னா ரெண்டு. ஸோ அப்போ ரெண்டு இருக்குது, ரெண்டையும் அடிச்சிங்கன்னா ஐம்பது. அப்போ ஐம்பது இன்ட்டு நாற்பத்தஞ்சு, இதுதான் ஆன்சர். ஐம்பது இன்ட்டு நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது இன்ட்டு ஐம்பதுனா ரெண்டாயிரத்தி ஐநூறு. ரெண்டாயிரத்தி ஐநூறுல ஒரு அஞ்சு ஐம்பது இரநூத்தம்பது போச்சு அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஸோ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது தான் ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின். ஸோ வெரி குட், உங்கள் எல்லாத்துக்கும் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆன்சர் வந்து.